நேபாள நாட்டில் தற்போது பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. நேபாள நாட்டில் இயங்கும் அனைத்து தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் விதிகளுக்கு உட்பட்டு அனைத்து சமூக வலைதள நிறுவனங்களும் பதிவு செய்ய வேண்டும் என அந்த நாட்டின் பிரதமர் கே பி சர்மா உத்தரவு பிறப்பித்தார். நேபாள அரசு விதித்த காலக்கெடுவிற்குள் பதிவு செய்யாத சமூக வலைதள நிறுவனங்களை நேபாளத்திற்குள் தடை செய்வதாக அந்த நாட்டு அரசு அறிவித்தது. பிரதமரின் இந்த உத்தரவால் ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், யூடியூப் உள்பட இருபத்தாறு சமூக வலைதளங்களை தடை விதிப்பதாக அந்த நாட்டு அரசு அறிவித்தது. இது அந்த நாட்டு இளைஞர்கள் உட்பட அனைவர் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்பு கொள்வது, தொழில் உள்பட பலவற்றிற்கும் சமூக வலைதளங்கள் முக்கியமானது என்பதால் இளைஞர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்கள் இன்று காத்மண்டுவில் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமரின் அறிவிப்புக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை கட்டுப்படுத்த நேபாள ராணுவத்தினர் கண்ணீர் புகை குண்டு வீசினர். ஆனாலும் பல்லாயிரக்கணக்கில் இளைஞர்கள் குவிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்கள் மீது நேபாள ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதில் பதினான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போராட்டத்தில் ராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டிற்கு ஆளான பலரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு வருகின்றனர். அதிலும் துப்பாக்கி குண்டுகள் துளைக்கும் சத்தம் கடும் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. அந்த நாட்டில் உள்ள தேசிய மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போராட்டக்காரர்கள் ஏழு பேர் சிகிச்சை பலன் இன்றி உயிரிழந்தனர். நெஞ்சிலும் தலையிலும் துப்பாக்கி குண்டுகள் பட்டும் உயிரிழப்பு நடந்துள்ளது. சிலர் உடலில் குண்டு தாக்கிய காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அந்த நாட்டில் உள்ள புவனேஸ்வரில் மருத்துவமனையில் பலர் தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். காத்மண்டு மட்டுமின்றி அந்த நாட்டில் உள்ள பல நகரங்களிலும் இந்த போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக ஒட்டுமொத்த நேபாளமும் திக்குமுக்காடி வருகிறது. அதிலும் பலர் உயிரிழந்துள்ள சம்பவம் கடும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.